Mankattiya Thuvaram Paruppu வந்து பருப்பு மட்டும் இல்லாம இப்ப நீ வேற என்னென்ன செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் பச்சை பயிர்லயும் அதே மாதிரி அந்த முறையிலேயே துவரம் பருப்பு என்ன முறையில செய்யறோமோ அதே மாதிரி மண், அது வந்து மண்ணு கட்டுறதில்ல, முளை கட்டி பச்சை பயிரும் உடைச்சு கொடுக்குறோம். கொள்ளு பருப்பு, தட்டைப்பயிறு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே நல்லா சேல்ஸ் ஆயிட்டு இருக்குங்க. என்கிட்ட துவரம் பருப்பு, மண் கட்டின துவரம் பருப்பு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. இங்க வந்தது எனக்கு ஒரு அனுபவம். என்னோட நான் என்ன நினைச்சிட்டு வந்தேனோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் எனக்கு நடந்துச்சு. நல்ல விஷயமா தான் நடந்துச்சு. எல்லாமே எனக்கு நல்லா சேல்ஸ் ஆகுது. ஃபுட் லைசன்ஸ் எடுத்து நீங்க பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எங்க ஊர்ல போயிட்டு இ சேவை மையத்துல கேட்டதுக்கு இங்க முடியாதுங்க, நீங்க வெளியில வேற எங்கேயாவது பார்த்து எடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் ஆன்லைன்ல பார்த்து கேட்டதுக்கு 3000 ஆகும்னு சொன்னாங்க. ஒருத்தர் ஒருத்தர் 2000 ரூபாய் ஆகும், ஒருத்தர் 1000 ரூபாய் ஆகும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரேட்ல சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் அவங்க வழிமுறைப்படி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரே சாதாரண 250 ரூபாயிலே முடிஞ்சுங்க. எனக்கு ஈஸியா பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட கேட்கற ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்த உடனே அவங்க கரெக்டா ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இப்ப லைசன்ஸ் வச்சிருக்கேன். லைசன்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டேன். அதை வச்சுதான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன் நான்.